என்னுடைய தொகுதியில் உள்ள பொட்டல்புதூர் என்ற பகுதியில் மொய்தீன் ஆண்டவர் தர்கா என்ற சிறப்பான ஒரு தர்கா சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்டு என்னுடைய கோரிக்கையேற்று மாண்புமிகு அமைச்சர் கூட நேரடியாக அந்த தர்காவுக்கு வந்து அங்கே நடைபெற வேண்டிய பணிகள், பக்தர் தங்கும் விடுதி மற்றும் ஃபேரோ பிளாக் சாலைகளை அமைப்பதற்கும் மற்ற பணிகளுக்கும் வந்து பார்த்தால் அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த ஆண்டு சுற்றுலா தலமாக உள்ள அந்த மொய்தீன் ஆண்டவர் தர்காவுக்கு அந்த பணிகள் நடைபெறுமா, அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற பொட்டல்புதூர் முஹைதீன் தர்கா இந்த ஆண்டு நாங்கள் எல்லாம் நாடும் துறையினுடைய அதிகாரிகள் எல்லாம் நேரிலே சென்று பார்வையிட்டு அந்த தர்காவிற்கு இஸ்லாமியர்களுடைய விழா காலங்களிலே நிரம்ப பக்தர்கள் வருகிற ஒரு நல்ல நிலை இருக்கிறது. எனவே அந்த பொட்டல்புதூர் தர்காவை மேம்படுத்துவதற்காக இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய மேலான கவனத்திற்கு அதை கொண்டு சென்று அதற்கான பணிகளை எல்லாம் நிறைவேற்றி அந்த பொட்டல்புதூர் தர்காவை சுற்றி பக்தர்கள் தங்குவதற்கும் அதே போல அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், கழிவறை வசதிகள்லாம் செய்து தருவதற்கும் அரசு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.